எனக்கு உடனே ஒரு மொபைல் தேவை. நான் அதை இப்போது வாங்கிக் கொள்கிறேன். நான் பிறகு பணம் செலுத்துகிறேன். இந்த சென்டென்சஸை englishல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், எனக்கு உடனே ஒரு மொபைல் தேவை. அப்போ எனக்கு தேவை அப்படின்னா I need. என்னது? ஒரு மொபைல். ஸோ மொபைல் உடனே வேணும்னு சொல்றாங்க. So immediately. So I need a mobile immediately. Next, நான் அதை இப்போது வாங்கிக் கொள்கிறேன். அப்போ வாங்குறதுக்கு englishல பை. நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னா I will buy. அதை வாங்கிக்கிறேன்னு சொல்றாங்க. So I will buy it இப்போ. So I will buy it now. Next, நான் பிறகு பணம் செலுத்துகிறேன். பணம் செலுத்துறதுக்கு englishல பேன்னு சொல்லுவோம். ஸோ நான் பணம் செலுத்துகிறேன் அப்படின்னா I will pay. அப்புறமா பண்றேன்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கு நம்ம englishல லேட்டர்னு சொல்லுவோம். So I will pay later. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக்னு காமெண்ட் பண்ணுங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.